அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சிந்து. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பத்திரிகை செய்தி, ஸோ PGTRB எக்ஸாம்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வந்திருந்தது. அந்த டேட் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அப்புறமா சொல்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த டேட் வெளியிட்டிருக்காங்க. அதை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். முதுகலை ஆசிரியர் உடற்கல்வி இயக்குனர் நிலை 1 மற்றும் கணினி பயிற்று நிலை 1 ஆகிய பணியிடங்களுக்கான அறிவிக்கை ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளம் வாயிலாக 10/7/2025 அன்று வெளியிடப்பட்டு இப்பணியிடங்களுக்கான தேர்வு நாள் 28/9/2025 என அறிவிப்பு வெளியிடப்பட்டது. இந்நிலையில் அதே நாளில் 28/9/2025 தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் Combined Civil Service Examination Group 2A Services தேர்வை நடத்தி திட்டமிடப்பட்டுள்ளதால் மேற்படி முதுகலை ஆசிரியர் உடற்கல்வி இயக்குனர் நிலை 1 மற்றும் கணினி பயிற்றுனர் நிலை 1 ஆகிய பணியிடங்களுக்கான போட்டித் தேர்வு 12/10/2025 அன்று நடைபெறும் என தெரிவிக்கப்படுகிறது. ஸோ நம்மளுக்கான டேட் கொடுத்துட்டாங்க, 12/10/2025. அவங்க சொன்ன தேதியோட இன்னொரு ஒரு 10 நாள் நமக்கு எக்ஸ்ட்ராவாக கிடச்சிருக்கு. இது ஒரு நல்ல சான்ஸு. நம்மக்கிட்ட PGTRB new syllabus based materials, அதாவது இங்கிலீஷ் அண்ட் பாட்டனி, அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா education and GK, Tamil medium and English medium. So இது எல்லாத்துக்குமே நம்மக்கிட்டேருந்து மெட்டீரியல்ஸ் கிடச்சிட்டு இருக்குது. நீங்கள் எல்லாரும் வாங்கி அதை பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி.